ஹலோ அஸ் இந்த வீடியோவில் நம்ம திருக்குறளில் வந்து எப்படிலாம் வந்து கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அறிவுடைமை அதிகாரம் ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் போன வீடியோவில் நம்ம கல்வி ஃபுல்லாக பார்த்தோம் இந்த வீடியோவில் வந்து நம்ம அறிவுடைமை பார்க்கலாம் ஃபஸ்ட்டு குரல் பாருங்கள் அறிவு அற்றங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கலாக அரண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அறிவு அறிவு அப்படின்றது என்னென்னா அற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள் அற்றம்னால் அழிவு அறிவு வந்து என்ன பண்ணுமா நம்ம அழிவுலேருந்து நம்மளை காக்கிற ஒரு கருவி அப்படின்னு சொல்கிறாங்க சிறுவார் அப்படின்னா யாருனா பகைவர் சிறுவாருக்கும் உள்ளழிக்கலாகா அரண் அப்படின்னு சொல்கிறாங்க சிறுவாரும் என்ன பண்ண முடியாது பகைவர் கூட நமக்குள்ளே போய் என்னென்னா அதை அழிக்க முடியாது அப்படி ஒரு பாதுகாப்பு அது அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே என்னென்ன முக்கியமாக சொல்லியிருக்காங்க பாருங்கள் அற்றம்னா என்னது அழிவுன்னு அர்த்தம் அற்றம்ல அழிவுலேருந்து நம்மளை காக்குது சிறுவார்னா யார் அப்படின்னா பகைவர் அப்படின்னு அர்த்தம் இந்த சொற்பொருள்லாம் ரொம்ப முக்கியம் இது மாதிரி கொடுத்துட்டு திருக்குறள் கொடுத்துட்டு செருவாருக்கு வந்து என்னென்னா பொருள் என்ன அப்படின்னு கேட்கலாம் இல்லை செருவாருக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கூட கேட்கலாம் செருவாருக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா நண்பர் அப்படின்னு அர்த்தம் செருவார் வந்து பகைவர்னா சிறுவாரோடய எதிர்ச்சொல் நண்பர்னு அர்த்தம் அடுத்தது அரண் அப்படின்னா என்ன வந்து பாதுகாப்பு அப்படின்னு அர்த்தம் நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு ஓகேவா அறிவு என்பது அழிவிலிருந்து இருந்து நம்மை காக்கும் கருவி பகைவராலும் அழிக்க முடியாத ஒரு கருவி அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்த குரல் பார்க்கலாம் அடுத்த குரல் பாருங்கள் சென்ற இடத்தால் செலவிடா தீதோரி தீதோரி நன்றின் பால் உயிப்பது அறிவு இது ஒன்றும் இல்லை இது வந்து என்னென்னா அலபடை தான் அலபடுத்திருக்கு தீதோ தீதோரி அப்படின்னு படிக்கணும் தீதோரி அப்படின்னு சொல்லிட்டு ரீ அப்படின்றது தான் வந்து என்னென்னா அளபெடுத்திருக்கு இங்கே வந்து ரீனா எனது ரெண்டு மாத்திரை இருக்கும் இங்கே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மாத்திரை ஸோ மூணு மாத்திரை இழுத்து படிக்கிற மாதிரி இருக்கும் தீதோரி தீதோரி நன்றின் பால் உயிப்பது அறிவு அப்படின்னு படிக்கணும் சென்ற இடத்தால் செலவிடா அப்படின்னா எனது உள்ளம் போன இடத்துக்குலாம் வந்து என்னென்னா நம்ம மனசு வந்து என்னன்னா மனம் போன போக்கில் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க மனம் போகும் பாதையில் தானும் போகாமல் என்ன பண்ணணுமா தீதொறியை தீதை வந்து என்னென்னா நீக்கணுமா தீதுன்னா என்னது தீமையை வந்து என்னென்னா என்ன பண்ணணும் ஒரின்னா என்னது நீக்கணும் அப்படின்னு அர்த்தம் நீக்கி என்ன பண்ணணுமா நன்றின் பால் உயிர்ப்பது அறிவு நல்லதை மட்டும்தான் நினைக்கணும் உயிர்ப்பது அப்படின்னா மனசை செலுத்துறது அப்படின்னு அர்த்தம் உயிர்ப்பது அப்படின்னா செலுத்துறது நல்ல விஷயத்தை மன மனசை செலுத்தணும் அதுதான் வந்து அறிவு அப்படின்னு வந்து சொல்றாரு திருவள்ளுவர் சென்ற இடத்தால் வந்து என்னன்னா உள்ளம் போன போக்கெல்லாம் போ விடாம என்ன பண்ணணுமா நல்ல விஷயத்தை மட்டும் தான் நோக்கி போக விடணும் அப்படின்னு சொல்றாரு இதுதான் வந்து இந்த திருக்குறளை சொல்லியிருக்காங்க ஓரி அப்படின்னா நீக்கி அப்படின்னு அர்த்தம் ஓகேவா நெக்ஸ்ட் குறள் பார்க்கலாம் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பீனும் அப்பொருள் மெய் பொருள் காண்பதறிவு இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள் தான் அதனால் சொன்னேன் அதை எழுதவே இல்லை எப்பொருள்னா எந்த பொருள் யார் வாயில் எந்த வார்த்தை வந்தாலும் சரி எந்த பொருளை வந்து யார் சொன்னாலும் சரி தான் யார் வாயிலன்னு கேட்டாலும் அந்த பொருளோட உண்மையான பொருள் என்ன அப்படின்னு காண்பது தான் அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க ஒருத்தங்க ஒரு விஷயம் நம்மளுக்கு சொல்கிறாங்க யாரோ சொல்கிறாங்க தெரியாத சொல்லி அதை எதுக்கு தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா நினைக்கக்கூடாது ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணணும் நம்ம வந்து என்னென்னா அதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும் ஓகேவா அது வந்து அதுதான் உண்மையான அறிவு அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்கிறார் ஓகே நெக்ஸ்ட் குரல் பார்க்கலாம் என் பொருளவாக செல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொல்கிறாங்க என் பொருளாக அப்படின்னா என் பொருள்னா எளிய பொருளாக ரொம்ப ஈஸியாக நம்ம ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு சொல்கிறோம் புரிய வைக்கிறோம் அப்படின்னா என்ன எப்படி பண்ணுமா அவங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி அதை சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க என் பொருளவாக செல சொல்லி செல சொல்லினா அவங்க மனசில் ஈஸியாக பதிகிற மாதிரி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு அவங்க மற்றவங்க சொல்கிற கருத்துக்களை நம்ம என்ன பண்ணணுமா அவங்க நம்ம சொல்கிற கருத்துக்களை வந்து என்னென்னா அவங்கள அந்த சொல்கிற கருத்துக்கோட நுட்பமான கருத்தை வந்து நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நுட்பொருள் அப்படின்னா நுட்பமான பொருள் நுட்பமான பொருள்னால் இப்போ செய்யுள்ளே பார்த்தீங்கன்னா உவமை ஒன்று இருக்கும் அது வேறு ஒன்று சொல்லும் நம்ம ஓமையை மட்டுப்படிச்சுட்டு அப்படி போயிடக்கூடாது நம்ம வந்து என்னென்னா என்ன அதில் சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு நுட்பமான பொருளை வந்து ஆராயணும் அதை தான் வந்து சொல்லியிருக்காரு நம்ம மற்றவங்கள்ட்ட சொல்லும் போது எப்படி சொல்லணுமா அவங்க மனசில் பதிகிற மாதிரி ஈஸியாக சொல்லணும் மற்றவங்க வாயிலேருந்து வர சொல்ல வந்து என்னென்னா நம்ம எப்படி ஆராய்ஞ்சு அறியணும் அப்படின்னா நுட்பமான பொருள் என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சு அறியணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு நெக்ஸ்ட் குரல் பார்க்கலாம் உலகம் தழியது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லாத அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க உலகத்தை வந்து என்னென்னா தழியது அப்படின்னா என்ன பண்ணணும் தழியது அப்படின்னா தழுவி போகணும் தழுவி போகணுன்னா என்னது ஒத்து போகணும் உலகத்தோடு ஒத்து போகணும் உலகத்தோடு ஒத்து போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க உலகத்தோடு போகிறது என்னது ஒட்பம் அப்படின்னு சொல்கிறாங்க ஒப்பம்னா என்னது அதுதான் சிறந்த அறிவு ஒட்பம் அப்படின்னா என்னது நம்மளுடைய அறிவு சாமர்த்தியம் அந்த மாதிரி சொல்லலாம் உலகத்தோட ஒ என்னென்ன பண்ணணும் ஒத்து வாழணும் அதுதான் வந்து அறிவு மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க மலர்தல் அப்படின்னா வந்து என்னன்னா மலர்தலும் குவிதலும் இல்லது அறிவு அப்படின்னா தெளிவாவும் கலக்கமும் மாறி மாறி வந்தாலும் கடைசி வரைக்கும் ஒரே சீராக இருக்கணும் அதான் வந்து அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க தெளிவு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப இதாகோ இல்லை நம்ம ரொம்ப திமறாவோ இல்லை வந்து நம்மளுக்கு கலக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக ஃபீல் பண்ணக்கூடாது தெளிவும் கலக்கமும் மாறி மாறி வந்தாலும் எப்போதுமே என்ன பண்ணணுமா நம்ம வந்து ஒரே சீராக இருப்பது தான் அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க உலகத்தை புரிஞ்சு நடக்கிறது தான் சிறந்த அறிவு புரிஞ்சு அதே மாதிரி ஃபாலோ பண்ணணும் உலகத்தோடு ஒத்து வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க அடுத்தது தெளிவும் களக்களும் மாறி மாறி வந்தாலும் எப்போதுமே ஒரே மாதிரி சீரா இருக்கணும் அதுதான் சிறந்த அறிவு அப்படின்னு வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு ஓகேவா நெக்ஸ்ட் குரல் பார்க்கலாம் எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு இது ஒரு ஈஸியான குரல் தான் எப்படி இந்த உலகம் வந்து என்னென்னா நடக்குமோ அதே மாதிரி அந்த உலகத்தோடு அப்படியே வந்து வாழ்ந்துட்டு போயிடணும் அதான் அந்த அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க உலகத்தோடு ஒத்து நடப்பது தான் அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு யாருக்கு ஒரு நம்ம எல் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காம நான் சொல்கிறது மட்டும்தான் நான் வந்து செய்வேன் அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அது மாதிரி எந்த பழியும் பாவமும் வந்து சேரும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க ஸோ அதனால் உலகத்தோடு ஒத்து நடந்துடணும் நம்ம வந்து என்னென்னா இல்லை நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க திருவள்ளுவர் எப்போதுமே வந்து என்னன்னா ஒரு அதிகாரம் எடுக்கிறாருன்னா அந்த அதிகாரத்தை தான் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்வார் இது அறிவுடைமைனா அறிவு தான் உலகத்தில் சிறந்தது அப்படின்னு சொல்வார் பண்புடைமைனா பண்பு தான் உலகத்தில் சிறந்தது அப்படின்னு சொல்வார் ஓகேவா அதனால் இப்படி சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட் குரல் பார்க்கலாம் அறிவுடையார் ஆவது அறிவார் அறிவில்லார் கல்லாதவர் அப்படின்னு சொல்கிறாங்க அறிவுடையார் என்ன பண்ணுவாரா ஆவது அறிவார் என்ன ஆகப்போகுது பின்னாடி ஃப்யூச்சரில் என்ன ஆகப்போகுது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுப்பாரா ஏன்னா இப்போ நம்ம ஒரு விஷயத்தில் வந்து என்னென்னா காசஸ் காசஸ்னா என்னது விலை காரணம் ஏன் வந்து அந்த விளைவு வருது அப்படின்றதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம என்ன பண்ணலாம் அதோடைய எஃபெக்ட்ஸையும் நம்ம கண்டுபிடிக்கலாம்ல என்ன அதனால் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அதை ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிவிட்டால் அறிவு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க இதனால் என்ன வரும் அப்படின்றதையும் கண்டுபிடிக்கலாம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ரேட்டை குறைச்சா இப்போ ஆகும் டேக்ஸ் ரேட்டில் குறைச்சா வந்து என்ன ஆகும்னா எக்கனாமியில் அதிகமாக பணம் புழங்கும் அதிகமாக பணம் புழங்குனா என்ன பண்ணுவாங்க எல்லா மக்களும் வந்து என்னென்னா நிறைய விஷயம் வாங்கிட்டே இருப்பாங்க ஸோ அதனால் வந்து டிமாண்ட் அதிகமாகும் தேவை அதிகமாகும் அதனால ஆகும் அப்படின்னா பணத்தோட மதிப்பு குறைஞ்சிரும் பணம் வந்து என்னென்னா விலை வந்து விலைவாசி அதிக ஆரம்பிக்கிறோம் அதிகமாக ஆரம்பிச்சிடும் விலைவாசி எல்லா பொருள்களுக்கும் இது வந்து என்னென்னா நம்மளுக்கு காசஸ் தெரிஞ்சுட்டா எஃபெக்ட் என்ன அப்படின்னு இல்லை அதனால் அறிவுடையார் வந்து என்னன்னா பின்னாடி ஃப்யூச்சரில் வரப்போதை தெ தெரிஞ்சு வச்சிருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அறிவில்லாதவர் வந்து அதுதறி அல்லாதவர் அறிவில்லாதவர் என்னென்னா பின்விளைவாக அவங்க யோசிக்க மாட்டாங்க அதை அது வந்து அவங்களுக்கு தெரியவும் தெரியாது யோசித்தாலும் அப்படின்னு வந்து சொல்கிறார் ஓகேவா நெக்ஸ்ட் குரல் பார்க்கலாம் அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சத்தக்கதை கண்டு நம்ம அஞ்சி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்ச வேண்டிய செயலுக்கு அஞ்சாமல் இருக்கிறது என்னென்னா அது ஒரு அறிவில்லாதவர்களுடைய செயல் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை பேதைமை அப்படின்னா என்னது அறிவற்ற செயல் பேதை அப்படின்னு நம்ம யாரை சொல்வோம் அப்படின்னா முட்டாளை தான் பேதை அப்படின்னு சொல்லுவாங்க பேதைனா முட்டால் சொல்லுவாங்க மேதைனா அறிவாளி பேதைனா முட்டாள சொல்லுவாங்க அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்ச வேண்டியதுக்கு அஞ்சு தான் ஆகணும் நம்ம பயப்பட வேண்டியதுக்கு பயப்பட்டு தான் ஆகணும் அதை வந்து என்னென்னா நான் பயப்பட மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது ஒரு ம ஒரு ஜல்லிக்கட்டு காலை மாதிரி வந்து நிற்கிது அந்த கா அதை பார்த்து நான் பயப்பட மாட்டேன் அதுக்கிட்ட நான் போவேன் அப்படின்லாம் சொல்கிறது வந்து என்னென்னா நம்ம பை பேதமை பைத்தியக்காரத்தனம் அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது பயப்பட வேண்டியதுக்கு பயந்து தான் ஆகணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு அடுத்த குரல் பாருங்கள் இதிரதா காக்கும் அறிவினார்கில்லை அதிர வருவதோர் நோய் அப்படின்னு சொல்கிறாங்க அவர் என்ன சொல்கிறார் ஏற்கனவே அறிவி அறிவுடையவங்களுக்கு வந்து ஏற்கனவே பின்னாடி வரவங்க பின்னாடி என்ன வரப்போகுது ஃப்யூச்சரில் என்ன ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டாரு பின்வரப்போவதை முன்னே அறிந்து தன்னை காத்து கொள்பவர்கள் வந்து அறிவுடையவர்கள் முன்னாடியே தெரிய போதில்லை அறிவுடையவங்களாக இருந்தால் என்ன ஆகும் பின்னாடி வரப்போகிறது முன்னாடியே தெரிஞ்சிடும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னா வராது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அறிவினாருக்கு எது இல்லையா இல்லை அதிர வருவதோர் நோய் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்களுக்கு பயங்கர பயங்கரமாக அவங்க பயப்படுற மாதிரி வ அவங்களுக்கு வந்து எந்த சம்பவமும் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க ஏன்னா அவங்களுக்கு தான் ஏற்கனவே முன்னாடி வர்றது தெரியுமே இப்போ நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம என்ன பண்ணலாம் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிப்போம்ல அதனால் அதே மாதிரி தான் சொல்கிறாரு ஏற்கனவே ஃப்யூச்சரில் என்ன வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியும் அப்புறம் ஏன் அவங்க பயப்படணும் பயப்பட வேணாம் அவங்களுக்கு வந்து பயப்படுற மாதிரி எந்த சம்பவமே நடக்காது அப்படின்னு சொல்கிறாரு அதான் எதிரதாக காக்கும் எதிரதாக காக்கும்னா பின்னாடி வரப்போகிறது அப்படின்னு சொல்கிறாரு ஓகேவா லாஸ்ட்டு குரல் பார்க்கலாம் பத்தாவது குரல் பாருங்கள் இது கொஞ்சம் ஸ்லைடில் சரியில்லை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க பத்தாவது குரல் பார்த்தீங்கன்னா அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில்லார் என்னுடைய ஏனும் இல்லர் அப்படின்னு சொல்கிறாங்க அறிவுடையார் வந்து என்னென்னா எல்லாமே உடையவர் தான் அறிவுடையார் அப்படின்னு சொல்கிறாங்க அறிவுடையார்கிட்ட என்ன இருக்கான் எல்லாமே இருக்கான் அறிவில்லார் என்னுடைய ஏனும் இல்லர் அறிவில்லாதவங்கள்ட்ட எவ்வளோ விஷயம் இருந்தாலும் சரி அவங்க வந்து ஒன்றுமே இல்லாதவங்க தான் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு நினைப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க அறிவுடையார்கிட்ட ஒன்றுமே இல்லைனாலும் என்னது அவங்க எல்லாமே இருக்கவங்களாம் ஆனால் அறிவிலார்ட்ட எவ்வளோ விஷயம் வச்சுருந்தாலும் சரி அவங்க வந்து ஒன்றுமே இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டார் அதான் இந்த குரல் ஓகேவா இந்த அறிவுடைமை வந்து ஈஸியாக தானே இருக்குது இதை வந்து என்னென்னா இந்த திருக்குறளை வந்து என்னென்னா பார்த்துட்டு படித்து வச்சுக்கோங்க நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு அதிகாரத்தோட நம்ம பார்க்கலாம் தேங்க்யூ